வேதா விக்ரம் ரெண்டு பேருமே குளிச்சுட்டு வராங்க. வந்த உடனே டிஃபன் கிடைக்குமா, ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வராரு. வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழை இலையை போடுறாங்க. போட்டு அதில் களி விற்கிறாங்க. என்னது இது, இதெல்லாம் எனக்கு வேண்டாம், இது கேப்ப களி, இதுதான் சாப்பிட்ணும், இதுதான் ரொம்ப ஹெல்த்தி அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. இல்லை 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 இல்லை, இதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு இட்லி தோசை இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்லிட்டாரு. போயிட்டு ரங்கநாயகி அம்மாவை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு இன்னொருத்தர். எதுக்கு இப்போ அவங்கெல்லாம் வேண்டாம், அவங்க என்ன இட்லி தோசை வச்சுருக்காங்களா என்ன, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க வந்தால் கரெக்டாக கேட்பீங்கல்ல, அதனால தான் நாங்கள் அவங்கள வர சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வேண்டாம், சரி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் பார்க்குறாரு. நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க வேதா. சூப்பராக இருக்குது, இன்னும் கொஞ்சம் களி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு, வைங்க வைங்க, நல்லா குண்டானோட வைங்க, நல்லா சாப்பிடுவா, எப்படி தின்றா பார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி விக்ரம் பார்க்குறாரு. நல்லது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தி அப்படின்னு சொல்லிட்டு வேதா நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. குழம்பெல்லாம் சூப்பராக இருக்குன்னு. அதே மாதிரி விக்ரம் ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடித்தோடனே வாங்க வாங்க சாப்பிட்டீங்களா நல்லபடியா அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க வாங்க ரெண்டு பேரும் டிஃபன் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயகி கேட்குறாங்க. ஆ சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வேதா விக்ரம் ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. சரி இனிலேருந்து நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாம், பச்சைக்கர்மா அது வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, சரி சரி, அதுக்கு தேவையான தைலம் எல்லாமே நான் ரெடி பண்ணிக்கிறேன், ஃபஸ்ட்டு வந்து குளிச்சுட்டு வாங்க, அதுவும் சுடு தண்ணியில் தான் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயகி சொல்கிறாங்க. சுடு தண்ணி தானே நான் போட்டுறேன், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. இங்கே பாரு விக்ரம், நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, இங்கே அடுப்பு தான் இருக்குது, நீ போயிட்டு தேவையான விறகெல்லாம் வெட்டி கொண்டு வா, அதை கொண்டு வந்தால் நீ சுடு தண்ணி போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விறகா, சரி சரி நான் போய் வெட்டி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்தி எடுத்துகிட்டு போகிறாரு. அங்கே ரெண்டு பொம்பளைங்க எல்லாமே விறகெல்லாம் வெட்டிட்டு இருக்காங்க. இங்கே கட்டெல்லாம் வெட்டணும். என்னது கட்டை வெட்டணுமா, கட்டெல்லாம் வெட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க இங்கே வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க போலீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இப்படிலாம் சொல்கிறீங்க, நான் அடுப்பு எரிக்கிறதுக்காக அந்த கட்டெல்லாம் வேணும், அதுக்காக வெட்ட வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு விக்ரம். ஓ அதுக்கா இவ்வளோ பில்டப் விட்டீங்க, அதோ பாருங்க அங்கே காஞ்ச மரம்லாம் இருக்குது பாருங்க, போங்க அதை போய் எடுத்துங்க போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் போய் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாரு. போயிட்டு அப்படியே வெட்டவே தெரியல. ஒரு பாட்டி பார்க்குறாங்க, என்ன உங்களுக்கு மரமே வெட்ட தெரியல, நல்லா நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க, கொடுங்க நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வாங்கி பண்ணுறாங்க. எல்லாமே வெட்டி முடிச்சுட்டு வராரு. எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வா வா வேதா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் ரூமில் கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பாரு, இப்போ நான் வந்து ஒரு மருந்து கொடுக்க போகிறேன், அது கொடுத்தா அது உடம்பை எல்லாத்தையும் சுத்தப்படுத்தும், அது வந்து கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இங்கே படுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டில் படுக்க சொல்கிறாங்க. ரெண்டு லேடிஸ் கூட இருக்காங்க. அந்த மருந்தை அப்படியே ரங்கநாயகி வாயில் ஊற்றுறாங்க. பயங்கரமாக கசக்குது. அது அப்படிதாம்மா இருக்கும், அப்படியே வெளியே மருந்து வரா மாதிரியே இருக்கும், ஆனால் நீ கொஞ்சம் பொறுத்துக்கணும், அப்போ தான் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வேதாவை ரெண்டு பேரும் அப்படியே கைத்தங்களாக பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்த்து கூட்டிகிட்டு போங்க, அடுத்தடுத்த மருந்து நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயகி சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேதா போகிறாங்க. இவர் விறகெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்து நல்லா சுடு தண்ணியெல்லாம் போடுறாரு. போட்டு இதெல்லாம் தேவையா இதெல்லாம், ஆமாம் அவளுக்கு பிரச்சனைனா அவளுக்கு தான் நீங்கள் எல்லாமே பண்ணணும், என்னையும் சேர்த்து எது கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு ரங்கநாயகி கிட்ட போயிட்டு விக்ரம் கேட்குறாரு.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீ தானே கல்யாணம் பண்ணியிருக்க, உன்னில் சரி பாதி தானே பொண்டாட்டி, அவளுக்கு ஏதாவது கஷ்டம் பிரச்சனை எல்லாத்தையும் நீயும் பாதி எடுத்துக்கணும் விக்ரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நான் போயிட்டு கட்டையை வாங்கிட்டு வந்து எல்லாமே பண்ணிட்டேன், தண்ணிலாம் போட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே ஓகே, வேதா வருவாங்க, வந்தவொடனே நல்லா சுடு தண்ணியில் குளிக்க வச்சிரு அப்படின்னு. நான் குளிக்க வைக்கவா? அதெல்லாம் முடியாது, அவங்களே குளிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. சரி சரி அவங்களே குளிச்சுக்கிட்டோம், இருந்தாலும் முடிச்சிட்டோன்னே என்கிட்ட சொல்லுங்கள், அடுத்தது என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயகி சொல்கிறாங்க. ஆ சரி சரி, என்னென்ன பண்ண போகிறீங்களோ, இங்கே வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காருங்க.